வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து நம்ம மகாலட்சுமி பூஜை செஞ்சுக்கிட்டு வர்றதுனால நம்ம வாழ்க்கையில் வாழ்வாதாரம் எப்படி மேம்படும், என்னென்ன ஆதாயமெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நான் போடக்கூடிய லக்ஷ்மி பூஜையினுடைய ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் இந்த பூஜையை எப்படி பண்ணணும் அப்படின்னு லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையினுடைய மேம்பாட்டுக்கு உதவிகரமாக இருக்க போகுது. Welcome to my channel. நான் உங்கள் பிரியா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. செல்வத்திற்கே அதிபதியான குபேரர் தன்னுடைய செல்வங்களை இழந்த புராண கதையை பற்றி கொஞ்சம் சின்னதாக பார்க்கலாம். குபேரர் ஒரு மன்னனாகவும் சிவபக்தனாகவும் இருந்து வந்தாரு. குபேரர் சிவபெருமான அவமதித்த காரணத்தினால சாபம் பெறுறாரு. அவரு ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படுறாரு. இழந்த செல்வத்தை எல்லாம் மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி தாயாரை நோக்கி விரதம் மேற்கொள்றாரு. அவர் இழந்த பணம், பதவி, சகல சம்பத்தையும் மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறத கோரிக்கையா வைத்து மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்றாரு. தாயார் மனம் இறங்கி அவருடைய வேண்டுதலுக்கு இணங்க அவரை செல்வத்திற்கே அதிபதியாக நியமனம் பண்றாங்க. லட்சுமி தாயாரிடமிருந்து செல்வத்தை பகிர்ந்து கொடுக்கும் பதவியை குபேரர் பெறுறாரு. அப்பையிலிருந்து அவர் லட்சுமி குபேரராக அழைக்கப்படுறாரு. செல்வத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குபேரரே தன்னுடைய செல்வத்தை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாயாரை தான் வழிபாடு பண்ணினாரு. நம்ம நேரடியா மேலதிகாரியான தாயாரிடமே நம்ம வழிபாடை மேற்கொள்ள போறோம். நீங்களும் உங்களுடைய உண்மையான பக்தியையும் விரதத்தையும் வேண்டுதலையும் தாயார்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னா அதற்கான பலனை கண்டிப்பா உங்களுக்கு தாயார் திரும்பி கொடுப்பாங்க. சரி, இந்த மகாலட்சுமி பூஜை நம்ம செய்யறதுனால நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கொஞ்சம் பார்ப்போம். நம்மளோட இல்லத்துல தரித்திரம் தலைவிரித்து ஆடுது, தொட்டது எதுவுமே துலங்க மாட்டேங்குது, எதை எடுத்தாலும் அடி சறுக்குது அப்படின்ற காலம் மாறி செல்வ செழிப்பும் சகல சம்பத்தும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மகாலட்சுமி பூஜையை மேற்கொள்றோம். இந்த மகாலட்சுமி பூஜையை தொடர்ந்து நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டு வர்றதுனால நம்ம பொருளாதாரம் மேம்பாடு, நிலையான வருமானம், கிடைக்கும் வருமானத்தில் முன்னேற்றம், நம்முடைய வசதி வாய்ப்பு, பணப்புழக்கம் இதெல்லாமே அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. மகாலட்சுமி தாயார் அப்படின்னாவே அஷ்டலட்சுமிகளும் அடக்கம் தான். அஷ்டலட்சுமிகளை நம்ம வழிபாடு பண்றதுனால நம்ம குடும்பத்துல எப்பவுமே ஒரு அமைதியான நிலைமை வந்து இருக்கும். தேவையான செலவுகளை குறைச்சி நம்முடைய மனநிலைமை எப்பவுமே ஆரோக்கியமாக இருக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது ஒன்று புதுசாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கு 1008 தடைகள் வந்திருக்கும். ஸோ இந்த பூஜையை நீங்கள் தொடர்ந்து பண்ணுறது மூலயமா தடைகள் எல்லாமே விலகி நல்ல அதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிறது மூலயமா ஒரு நல்ல நிதி நிலைமை வந்து நிலவும். முக்கியமாக நம்ம செய்யக்கூடிய வியாபாரம், தொழில், வேலை இதுலெல்லாம் நமக்கு வந்து ஒரு முன்னேற்ற நிலைமை வந்து ஏற்படும். நம்மளுடைய வீடும் லக்ஷ்மி கடாட்சியமாக இருக்கும்.
ஆரோக்கியம், சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை, மன அமைதி, வீட்டில் Lakshmi Kataksha, இந்த மாதிரி எல்லா அருளும் நம்ம தேடி வரும். முக்கியமாக நீங்கள் அதிகமான கடன் சுமையில் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது நிச்சயம் இந்த பூஜை வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய கடன்கள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல நிதி நிலைமை ஏற்படும். எதுவுமே எடுத்த எடுப்புலேயே உங்களுக்கு நல்ல பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, படிப்படியாக தான் மாறும். நீங்கள் தொடர்ந்து நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது நிச்சயம் இந்த பூஜையால் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாகவே கிடைக்கும். நிச்சயம் நீங்களே கமெண்ட்ல வந்து சொல்ல தான் போறீங்க. இப்போ இந்த பூஜையை எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ரொம்ப ரொம்ப எளிமையாக சிம்பிளாக நம்ம மகாலட்சுமி பூஜையை ஈஸியாக செஞ்சிடலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே நான் சாதாரணமாகவே நம்ம வீட்டில் எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கும். நம்மளுமே நிலைவாசல்லேருந்து எல்லாமே பூஜை பண்ணுவோம். அந்த பூஜையவே கொஞ்சம் ஸ்பெஷலாக மகாலட்சுமி தாயாரை முன்னிலைப்படுத்தி நம்ம செய்யறது மூலயமா இந்த பலன்கள் எல்லாமே நம்ம அடைய முடியும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நிலைவாசலை சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் தடவி கோலம் போட்டு விளக்கேத்துனீங்க அப்படின்னாவே அந்த நாளே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக ஸ்டார்ட் ஆகும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய படத்தை சுத்தப்படுத்திக்கிட்டு அதை ஒரு மனை மேலே வச்சுக்கோங்க. எல்லார் வீட்லேயுமே படம் வந்து இருக்கும். விக்கிரகம் இருக்கு அப்படின்னாலும் நீங்கள் விக்கிரகம் வச்சு சுவாமி வழிபாடு பண்ணலாம். நீங்கள் ஒரு தனியான ஒரு இடம் தேர்வு பண்ணி கூட நீங்கள் சுவாமி கும்பிடலாம். நான் வந்து பூஜை அறையிலே இந்த ஸ்டாண்ட் மேலே வச்சு தான் கும்பிட போகிறேன். மகாலட்சுமி தாயார் கூடவே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மங்கள பொருட்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதையும் சேர்த்து வச்சுக்கோங்க. விநாயகர் பெருமான் விக்கிரகம் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா படம் வச்சு வழிபட்டுக்கோங்க. அது கூடவே குபேரரையும் வச்சுக்கோங்க. நம்ம வந்து மகாலட்சுமி தாயாருடைய 108 போற்றிகள் பாராயணம் பண்ணலாம். இல்லை அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரம் நீங்கள் பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப மேலானது. 108 போற்றிகள் படிக்கும் பொழுது நீங்கள் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம், இல்லைன்னா மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம், இல்லை வந்து 5 ரூபாய் நாணயங்கள் வச்சுக்கலாம். இல்லை எங்ககிட்ட லக்ஷ்மி குபேரர் காயின் இருக்குது அப்படின்னா அந்த காயின் 108 வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். இல்லை நாங்கள் அர்ச்சனை எல்லாம் பண்ண மாட்டோம், நாங்கள் பாட்டு மட்டும் ஸ்லோகம் மட்டும் படிக்கிறோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி தாயாருடைய ஸ்லோகங்கள் வந்து படிங்க. அப்படி உங்களுக்கு படிக்க வரலை அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப மைல்டான சவுண்டில் கனகதாரா ஸ்தோத்திரம் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு அது கூடவே நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டு வரலாம். கனகதாரா ஸ்தோத்திரம் வந்து தமிழில் ரொம்ப அருமையான அழகான பாடல் வரிகளோட நமக்கு வந்து யூடியூப்லேயே நிறைய இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. எனக்கு பர்டிகுலராக ஒரு சில மகாலட்சுமி பாடல்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே அதை நான் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருப்பேன், பாடிக்கிட்டே இருப்பேன். பாடகி நித்யஸ்ரீ மகாதேவன் இருக்காங்கல்ல, அவங்க பாடின மகாலட்சுமி பாடல்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து பூஜைக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுதே இந்த மாதிரி பாடல்கள்லாம் ஒலிக்க வச்சுக்கிட்டு அதை கேட்டுக்கிட்டே செய்யும் பொழுது நமக்குமே பக்தி கமழும். மற்றபடி இதில் ஆஹா ஓஹோ ஸ்பெஷல்லாம் எதுவுமே இல்லைங்க. வழக்கமான வெள்ளிக்கிழமை பூஜை எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் நான் சிம்பிளாக பண்ணிக்குவேன். இதுலேயே உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க ஒரு 3 பேருக்கோ இல்லை 5 பேருக்கோ நீங்கள் வந்து வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் இந்த மாதிரி மங்கள பொருட்கள் வந்து கொடுக்கலாம். மாங்கல்ய கயிறு, மஞ்சள் குங்குமம், ரவிக்க துணி இந்த மாதிரி வச்சு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுடைய பிரச்சனைகளை சீக்கிரமாக தீர்வுக்கு கொண்டு வர முடியும். நம்ம வந்து அந்த வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரி கங்கு காய வச்சு சாம்பிராணி காட்டுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமமான விஷயம். நாட்டு மருந்து கடைகளில் விற்கக்கூடிய பால் சாம்பிராணிங்கிறது வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் நம்ம நெருப்பு பற்ற வச்சு பால் சாம்பிராணி காமிக்கும் பொழுது நமக்குமே வீடு லட்சுமிகரமாக இருக்கும். தீப தூப ஆராதனைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சாம்பிராணி காமிக்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் எல்லாமே வெளியேறிடும். நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரி எது இருந்தாலும் கூட இந்த சாம்பிராணி வாடையில வெளியேறி நமக்கு வந்து மொத்தமாக நேர்மறை ஆற்றல் மட்டுமே நமக்கு வீட்டுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கும். வீடு லட்சுமிகரமாக, பணப்புழக்கம் எல்லாமே நல்ல சீரான நிலையில இருக்கும். இந்த மகாலட்சுமி பூஜையை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் வந்து ஒரு 3 வாரம் தொடர்ந்து செஞ்சு பார்த்தாவே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக ஆரம்பிக்காம உங்களுடைய மனசுக்கு உள்ளம் உருகி நீங்கள் மனம் உருகி இறைவனை வந்து கும்பிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் அதனுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த பூஜையை நீங்கள் சுக்கிரஹோரையை எடுத்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஓரை அறிந்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுக்கிர ஹோரையில் நீங்கள் வெள்ளிக்கிழமைகளை இந்த பூஜையை தேர்ந்தெடுத்து பண்ணுங்க. சுக்கிர ஹோரையினுடைய நேரத்தை வந்து நான் இப்போ சொல்கிறேன். காலை 6லேருந்து 7 மணி வரைக்கும், மதியம் 1லிருந்து 2 மணி வரைக்கும், இரவு 8லிருந்து 9 மணி வரைக்கும். இந்த ஓரை நேரங்கள் எல்லா கிழமைகளையுமே ஒரே நேரம் தான். ஓரையினுடைய பெயர் மட்டும்தான் மாறும். நான் வந்து மதியம் 1லிருந்து 2 அந்த நேரத்தை தான் தேர்ந்தெடுப்பேன் எப்போவுமே. ஏன்னா எனக்கு ஒரு மன அமைதியோட பூஜை பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சமான நேரம் அந்த நேரம் தான். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம பூஜையை அமைதியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு அந்த நேரம் ரொம்ப உகந்ததாக இருக்கும். உங்களுக்கு எது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் தேர்ந்தெடுத்து சுக்கிரஹோரையை முடிவு பண்ணிக்கோங்க. தாயாருக்கு ரொம்ப எளிமையான நெய்வேத்தியம் ஏதாவது வச்சுக்கோங்க. என்னால் முடியாது, இயலாது அப்படிங்கிற வார்த்தைகளை வீட்டில் பயன்படுத்துறத அறவே தவிர்த்துருங்க. வெள்ளிக்கிழமைகளில் முதல் வேலையாக கல்லுப்பு வாங்க பழகுங்க. அதுலேயும் அந்த வீட்டு இல்லத்தரசி போய் வாங்கிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப Lakshmi Kataksha வாய்ந்த ஒரு விஷயம். கூடவே மங்கள பொருளான மஞ்சள் தூள் வந்து சேர்த்து வாங்கிக்கோங்க. வீடு துடைக்கும் தண்ணிலையும் கல் உப்பு போட்டு துடைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம வீட்டில் அப்படியே தக்க வைக்கும். எல்லாரும் தீப ஆரத்தி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிக்கக்கூடிய இந்த பூஜையை தான் என்ன நீங்கள் கேட்டிருந்தீங்க, எப்படி பண்ணணும்னு லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோவை தொடர்ந்து வீடு லக்ஷ்மிகரமாக இருக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட்ல தெரிவிச்சிங்க அப்படின்னா தான் எனக்கு தெரியும். ஸோ நீங்கள் ஓகே அப்படின்னா சொல்லுங்க. நான் அடுத்து அடுத்து நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுற இடத்தையே கொஞ்சம் தள்ளினீங்க அப்படின்னா ஹைப்புன்ற ஆப்ஷன் வரும். அந்த ஹைப்பை கொடுத்துக்கோங்க. வீடியோவை இப்போ தான் முத முறை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.